ஏசி வச்சு ஏழரையை கூட்டின முத்து அ*ந்த*ரங்கத்தை பற்றி பேசின விஜயா வெடித்த புதிய பூகம்பம் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கி கொடுத்து ஸ்ருதியோட அம்மா அண்ணாமலை வீட்டுக்குள்ளே பிரச்சனையை ஏற்படுத்த பார்த்த நிலையில் அதை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து திருப்பி அனுப்புனதுனால மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜ் தூக்கத்திலிருந்து எழுந்துக்காமல் இருக்க விஜயா அவரை கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா வெட்டி பையன் எழுந்து என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரவி அவனுக்கு கடை இருக்குடா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கப்புறமா முத்துவுக்கு மனோஜுக்கு கடை இருக்குது அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது. உடனே முத்து ஆமால அவன் தொழிலதிபர் ஆயிட்டான்ல, வேலைக்கு போனல அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இவனை இப்படி எழுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தண்ணீரை கொண்டு போய் முகத்தில் ஊற்ற, ஐயோ அம்மா நான் தண்ணியில் விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அலறிக்கிட்டு எழும்புறாரு மனோஜ். அடுத்ததா எல்லாருமே முத்துவை திட்ட, அதுக்கு முத்து அப்பாவுக்கு தர வேண்டிய இருபத்தி ஏழு லட்சத்தை சம்பாதிச்சு கொடுத்துட்டு அவன் எவ்வளோ நேரம் வேணும்னா தூங்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போறாரு. அதை தொடர்ந்து மீனா கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற விஜயா மனோஜுக்கு சிக்கன் குழம்பு வச்சு ஆட்டு எலும்பா வாங்கி தொக்கா சமைச்சிரு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அண்ட் ரோகிணிக்கு வெஜ் பிரியாணி பன்னீர் பண்ணிவிடு இந்த மாதிரியா லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்க மீனா எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன சமைக்கணுமோ அதை சொல்லுங்கள், அவங்களுக்கு தனியாக இவங்களுக்கு தனியாக இந்த மாதிரியெல்லாம் என்னால் சமைச்சு கொடுக்க முடியாது, அதுவும் உங்கள் மூத்த மகனுக்கு நான் எதுவும் தனியாக சமைச்சு தர மாட்டேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா ஏன் நைட்டு ரூம் கிடைக்கல அப்படின்னு இப்படி பண்ணுறியா, அதனால தான் உன் புருஷன் மனோஜ் மூஞ்சில தண்ணி தூக்கி ஊத்துனானா, ஒரு நாள் கூட ரூம் இல்லாமல் இருக்க முடியாதா, உனக்கு அவன் கூட படுக்காமல் தூக்கம் வராதா இந்த மாதிரியா கேவலப்படுத்தி பேச, நீங்கள் என்ன நாக்கில் விஷத்தை வச்சுட்டு இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அதோட நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, உங்கள் மூத்த மகனுக்கு தனியாக என்னால் சமைக்க முடியாது, வேணும்னா நீங்களே சமைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. இதை தொடர்ந்து சுதா அண்ணாமலை வீட்டுக்கு மனோஜ் கடையில் வாங்கின ஏசியை அனுப்பி வைக்க வீட்டு வாசலில் கார் தொடச்சிக்கிட்டு இருந்த முத்து சுதாவுக்கு ஃபோன் போட்டு, உங்கள் பொண்ணுக்கு செய்கிறதா இருந்தால் துணியாவோ இல்லை நகையாவோ அவளுக்கு தனியாக செய்யுங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்கு எது வேணுமோ அதை நாங்களே வாங்கி வாங்கிக்குவோம், எங்களுக்கு அது வாங்க தெரியும் அப்படிங்கிற மாதிரியாவும் பதிலடி கொடுக்குறாரு. அதனால் ஸ்ருதியோட அம்மா சுதா அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, அப்போது வாசுதேவன் இந்த ஏசியை நீ மனோஜ் கடையில் போய் ரிட்டர்ன் கொடுத்துரு, உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சா அதை முத்து வேண்டான்னு சொல்லிட்டாரு, எங்களுக்கு இது தேவைதானா அப்படிங்கிற மாதிரியா சொல்லு, அப்போது வீட்டில் பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா வாசுதேவன் சுதாவுக்கு ஐடியா கொடுக்குறாரு. அடுத்ததாக மனோஜ் டீலருக்கு கமிஷன் பணத்தை கொடுக்க அவர் முன்னாடி இருந்த ஓனரை விடவும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கஸ்டமர் ஏசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ரோகிணி அவருக்கு ஏசியை காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சுதா ஏசியோட கடைக்கு வந்து ரிட்டர்ன் பண்ண வந்திருக்கிறதா ஷாக் கொடுக்குறாங்க. அதோட நான் அனுப்பின ஏசியை முத்து திருப்பி அனுப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, மனோஜ் இப்போ தான் பணத்தை நான் ஏஜென்ட் கிட்ட கொடுத்து அனுப்புனேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, நீங்கள் பணத்தை கூட கொடுக்க வேண்டாம், என்னோட என்னோட கிஃப்டாக இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மனோஜ் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. அதை பார்த்த கஸ்டமர் எனக்கு ஏசியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு.
உடனே ரோகிணி ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்க, அதுக்கு முதல்ல பணம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன சுதா அதுக்கப்புறமா அதை வாங்கிக்கிறாங்க. இதனால் மனோஜ் அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போது சுதா மட்டும் ஏன் உங்கள் வீட்டில் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிற மாதிரியா முத்துவை பற்றி ரோகிணி அண்ட் மனோஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா கோத்து விட்டுட்டு போகிறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம்.